வணக்கம். உலக பாதுகாப்பு கூட்டணிகள்ல ஒரு பெரிய மாற்றம் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா இந்தியா இஸ்ரேல் உறவுல. ஒரு பக்கம் துருக்கியும் பாகிஸ்தானும் சேர்ந்து போர் ட்ரோன்களை தயாரிக்க போறதா சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இஸ்ரேல் தன்னோட முழு பாதுகாப்பு உற்பத்தி துறையையே இந்தியாவுக்கு மாத்த தயாரா இருக்குன்னு ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு. இஸ்ரேல் மாதிரி ஒரு ராணுவ வல்லரசு எதுக்காக இவ்ளோ பெரிய முடிவை எடுக்கணும்?
இஸ்ரேலோட பாதுகாப்பு ஏற்றுமதியில, குறிப்பா இந்தியாவுடனான வர்த்தகத்துல ஒரு பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பத்தொன்பது காலகட்டத்துல இந்தியாவோட மொத்த பாதுகாப்பு இறக்குமதியில இஸ்ரேலோட பங்கு வந்து முப்பத்தி நாலு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டு காலகட்டத்துல இந்த முப்பத்தி நாலு சதவீதம் வந்து வெறும் ஒன்பது சதவீதமாக குறைஞ்சிருச்சு.
ஒரு நாட்டோட மொத்த பாதுகாப்பு ஏற்றுமதியில இவ்ளோ பெரிய வீழ்ச்சிங்கிறது நினைச்சு பார்க்க முடியாதது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கணுமே.
அந்த கதை தான் மேக் இன் இந்தியா கொள்கை. கடந்த சில வருஷங்களா இந்தியா ரொம்ப உறுதியா ஒரு விஷயத்தை சொல்லுது. நீங்க எங்களுக்கு ஆயுதங்களை விற்கலாம், ஆனா அதோட ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படணும். தொழில்நுட்பத்தையும் நீங்க எங்களோட பகிர்ந்துக்கணும். இதனாலதான் சமீப காலமா இந்தியா இஸ்ரேல் கிட்ட இருந்து பில்லியன் கணக்கான டாலர்களுக்கு ஒப்பந்தம் செஞ்சதா நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதுல இன்னொரு முக்கியமான புவிசார் அரசியல் காரணியும் இருக்கு. காசா விவகாரத்துக்கு பிறகு சர்வதேச அளவுல இஸ்ரேலோட மதிப்பு சரிஞ்சிருக்கு. இதனால பல நாடுகள் இஸ்ரேல் கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்க தயங்குறாங்க. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்புல இல்லாத தென்னாப்பிரிக்கா, அயர்லாந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு எதிராக ரொம்ப வலுவான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. இது உலக அளவுல இஸ்ரேலோட ஆயுத சந்தையை ரொம்பவே சுருக்குது.
இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அவங்களோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்?
அவங்க அடுத்த மூவ் என்னவா இருக்குங்கிறதுக்கு பதில் தான் பிரம்மோஸ் மாடல்.
பிரம்மோஸ் மாடல்னு சொல்றீங்க, அது வெறும் கூட்டு தயாரிப்பு மட்டும்தானா, இல்ல அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா?
பிரம்மோஸ் வெறும் கூட்டு தயாரிப்பு இல்ல. பிரம்மோஸ் ஏவுகணை ரஷ்யாவோட பி எயிட் ஹண்ட்ரட் ஓனிக்ஸ் ஏவுகணையோட தொழில்நுட்ப அடிப்படையில இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து உருவாக்குனது. ஆனா இங்க முக்கியமானது என்னன்னா, அந்த ஏவுகணையோட அறிவுசார் சொத்துரிமையில, அதாவது இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியில இந்தியாவுக்கும் பங்கு இருக்கு. அதனால தான் இன்னைக்கு இந்தியா அந்த ஏவுகணையை பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியுது. அதுல வர்ற லாபத்தை இந்தியாவும் ரஷ்யாவும் பகிர்ந்துக்கிறாங்க. இது வெறும் பாகங்களை ஒண்ணு சேர்க்கிற வேலை இல்ல, இது ஒரு முழுமையான பார்ட்னர்ஷிப். இஸ்ரேலிய நிறுவனங்கள், அது பெரிய அரசு நிறுவனமா இருந்தாலும் சரி, சின்ன ஸ்டார்ட் அப் நிறுவனமா இருந்தாலும் சரி, இந்திய நிறுவனங்களோட கூட்டு சேர்ந்து ஆயுதங்களை இந்தியாவிலேயே தயாரிப்பாங்க. அந்த ஆயுதங்கள்ல மேட் இன் இந்தியா முத்திரை இருக்கும். இதனால இஸ்ரேலுக்கு ரெண்டு லாபம். ஒன்னு, இந்தியாவோட மிகப்பெரிய சந்தையை இழக்க தேவையில்லை. ரெண்டாவது, இந்தியாவோட பேர்ல உலகத்தோட மத்த சந்தைகளுக்கும் போகலாம். லாபத்துல ஒரு பங்கு போனாலும் சந்தையே இல்லாம போறதை விட இது எவ்வளவோ மேல்.
புரியுது. அப்படியானால் இது சில ஆயுதங்களை விக்கிற ஒப்பந்தம் மட்டும் இல்ல, இது ஒரு ஆழமான நீண்ட கால உறவுக்கான அஸ்திவாரம் மாதிரி தெரியுதே. இதோட அளவு எவ்வளவு பெருசு?
இது நாம கற்பனை பண்றதை விட பெருசு. நாம சில ஆயுதங்கள் அல்லது ஏவுகணைகளை பத்தி பேசல. இஸ்ரேலோட முழு பாதுகாப்பு தொழில் கட்டமைப்பையும் அதோட முழு சுற்றுச்சூழல் அமைப்பையும் இந்தியாவுடன் ஒருங்கிணைக்கிற ஒரு முயற்சியை பத்தி பேசுறோம்.
ஒரு நிமிஷம், முழு சுற்றுச்சூழல் அமைப்புனா என்ன அர்த்தம்? அப்போ இது வெறும் பாகங்களை இங்கே கொண்டு வந்து அசெம்பிள் பண்ற விஷயம் இல்ல. ஒரு முழு தொழிற்சாலையே, அதோட ஆராய்ச்சி மையம், வடிவமைப்பு குழுன்னு எல்லாத்தையும் சேர்த்து இந்தியாவுக்கு மாத்துற மாதிரி இருக்கு.
நூறு சதவீதம் சரி. இதுதான் நடக்க போகுது. இது இந்தியாவின் வரலாற்றிலேயே இதுவரைக்கும் எந்த நாட்டுடனும் செஞ்சிராத ஒரு பாதுகாப்பு ஒத்துழைப்பா இருக்கும்னு அந்த தகவல்கள் சொல்லுது. இதுக்கு சில உறுதியான உதாரணங்களும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள இஸ்ரேல் வடிவமைச்சு முழுக்க முழுக்க இந்தியாவுல தயாரிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான இலகுரக இயந்திர துப்பாக்கிகள், அதாவது எல்எம்ஜிஎஸ், இந்திய ராணுவத்துக்கு வழங்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு ஆரம்பம்தான். எதிர்காலத்துல ட்ரோன்கள், வான் பாதுகாப்பு அமைப்புகளோட முக்கிய பாகங்கள், ஏவுகணைகள்னு எல்லாமே இந்த திட்டத்துல அடங்கும். அடுத்த ஆறுல இருந்து எட்டு வருஷத்துல பாதுகாப்பை பொறுத்தவரை இந்தியாவும் இஸ்ரேலும் ஒரே அலகா செயல்படும் அளவுக்கு இந்த உறவு மாறும்னு எதிர்பார்க்கப்படுது.
இது கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா ஒரு நாடு, அதுவும் இஸ்ரேல் மாதிரி ஒரு நாடு, தங்களோட ராணுவ தொழில்நுட்பத்தோட ரகசியங்களை இவ்ளோ சுலபமா இன்னொரு நாட்டுக்கு கொடுக்குமா?
இஸ்ரேலிய அதிகாரிகள் என்ன நம்புறாங்கன்னா, இந்த உறவு வெறும் காகிதத்துல கையெழுத்து போடுற புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மட்டும் சார்ந்ததில்ல. இந்த உறவை சிமெண்ட் மாதிரி இணைக்கிற விஷயம் பொதுவான எதிரிகளும் பொதுவான நலன்களும் தான். ரெண்டு நாடுகளுக்கும் பொதுவான அச்சுறுத்தல்களும் அடைய வேண்டிய பொதுவான இலக்குகளும் இருக்கிற வரைக்கும் இந்த சார்பு நிலை ரெண்டு பக்கமும் சமமா இருக்கும்.
இஸ்ரேல் அமெரிக்காவோட மிக நெருங்கிய கூட்டாளி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒருவேளை எதிர்காலத்துல இந்தியா அமெரிக்கா உறவுகள்ல சில விரிசல்கள் ஏற்பட்டா என்ன ஆகும்? அது இந்த இந்திய இஸ்ரேல் உறவை பாதிக்காதா?
இந்திய இஸ்ரேல் உறவு ஒரு இரும்பு சோதனையை, அதாவது அயன் கிளாட் டெஸ்ட கடந்திருக்கு. அது அமெரிக்காவை சார்ந்தது இல்லைன்னு நிரூபிச்சிருக்கு. சர்வதேச ஊடகங்கள்ல கூட வாஷிங்டன் டெல்லி இடையேயான சண்டை இஸ்ரேல் மீதான இந்தியாவின் அன்பை அசைக்காதுன்னு குறிப்பிடுற அளவுக்கு இந்த உறவு தனித்துவமா வளர்ந்திருக்கு. அதாவது எதிர்காலத்துல அமெரிக்காவுடன் இந்தியாவின் உறவு எப்படி மாறினாலும் அது இந்திய இஸ்ரேல் உறவை பாதிக்காது.